வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். வேலூரில் ரூபாய் பதினான்கு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தில் முடிவுற்ற முப்பத்தி ஆறு திட்டங்களை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். பல்வேறு துறைகளின் சார்பில் ரூபாய் நான்காயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி நான்கு பேருக்கு ரூபாய் நூற்றி இருபத்தி எட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். தமிழகத்தில் மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டுமென விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு நிகழ்வில் பேசியது தொடர்பாக கருத்து தெரிவித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், முதல்வரை மக்கள்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது கூட தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மக்களின் தேவை அறிந்து திமுக அரசு செயல்பட்டு வருகிறது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ரூபாய் ஐம்பத்தி எட்டு கோடியே எழுபது லட்சம் செலவிலான மூன்று முடிவுற்ற பணிகளை tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். நெல்லை மாநகராட்சி உதவி ஆணையாளர் ஜஹாங்கீர் பாஷாவை பணியிடை நீக்கம் செய்து நகராட்சி நிர்வாக ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போதிய மழை பெய்யாததாலும் பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதாலும் பூக்கள் விளைச்சல் குறைந்துள்ளது. இதன் விளைவாக சங்கரன்கோவில் மலர் சந்தையில் பூக்களின் வரத்து குறைவாக உள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் பள்ளிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என இருமாப்புடன் சொல்கிறேன் என்று கனிமொழி எம்பி பேசியுள்ளார். பிறர் நினைப்பதை விரும்புவதை சொல்ல வேண்டும், முடிவாக எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள் எனவும் அவர்கள் எதிர்பார்ப்புகளை செயலாற்றுவதற்காகவா நாங்கள் இயக்கம் வைத்துள்ளோம் எனவும் விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை காவல் கமிஷனர் அலுவலகத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்தில் பொதுமக்கள் தங்கள் புகார்களை நேரடியாக பதிவு செய்வதற்காக புதிதாகவும் தமிழகத்தில் முதல் முறையாகவும் இயந்திரம் அறிமுகப்படுத்தியுள்ளனர். சைபர் குற்றங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அவர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கோவை காவல் ஆணையர் அறிவுறுத்தியுள்ளார். திமுக விசிக கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்று ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நான்கு தலைமுறையாக திமுகவில் இருக்கிறார்கள் என்று அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான ஆர் கே சுரேஷ் சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு விஜயின் வருகை தமிழ்நாட்டிற்கு தேவை என்று ஆர் கே சுரேஷ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நான்காயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவண்ணாமலையில் ஒன்பது தற்காலிக பேருந்து நிலையங்கள் மூலம் கிரிவல பாதைக்கு செல்ல நாற்பது மினி பேருந்துகள் இயக்கம் செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் போட்டி காரணமாக ஒருவர் கட்சி ஆரம்பித்து உள்ளார், மக்களுக்காக அல்ல என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விஜயை மறைமுகமாக கூறியுள்ளார். ஜாமீன் அமைச்சரின் மிரட்டல்களுக்கெல்லாம் பாஜக பயப்படாது என்று அதானி விவகாரத்தில் அண்ணாமலை பளிச் என்று தெரிவித்துள்ளார். கொத்தமல்லி மற்றும் குளோரெல்லா நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் உடலில் இருந்து ஈயம், பாதரசம் மற்றும் அலுமினியம் போன்ற கனரக உலோகங்களின் அதிக சதவீதத்தை அகற்றும் என ஒரு முகநூல் பதிவு வைரலாகி வருகிறது. அரசியலில் பதில் சொல்லும் அளவிற்கு விஜய் வளர்ந்துள்ளாரா என்றால் எங்களை பொறுத்தவரை இல்லை என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்கள் கலைஞர் கைவினை திட்டம் மூலம் வாழ்வில் வளம் பெற வேண்டுமென குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் திருச்சி மண்டலம் சார்பாக டிசம்பர் ஆறில் பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் வழிபாட்டு தலங்கள், வக்பு சொத்துக்கள் பாதுகாப்புக்காக மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் பாலக்கரையில் துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்களுக்காக சிறப்பாக சேவையாற்றிய அரசு அலுவலர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி பாராட்டு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டது. நாங்கள் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று ஆதவ் அர்ஜுனா குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். விஜய் முதலில் ஒரு கவுன்சிலர் ஆகட்டும் என்று திமுக மாணவரணி செயலாளர் C V M P Ezhilarasan கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக தலைவர் அண்ணாமலை டங்ஸ்டன் ஆதரவாக கருத்து தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது என அரிட்டாப்பட்டி பாரம்பரிய பல்லுயிர் தளத்தை பார்வையிட்ட பின் பாண்டியன் தெரிவித்தார். திருச்சி ரயில்வே சந்திப்பில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் செபாஸ்டின் தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருச்சி வந்த ஹவுரா விரைவு ரயில் பயணிகளிடம் சோதனை மேற்கொண்டபோது உரிய ஆவணங்களின்றி ரயிலில் கொண்டு வரப்பட்ட ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. மதுரை விமான நிலையம் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என மத்திய அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் அதன் முதல் கட்டமாக வருகிற டிசம்பர் இருபதாம் தேதி முதல் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மதுரையிலிருந்து சென்னை இண்டிகோ விமானம் புறப்படும் என்று அறிவிப்பு வந்துள்ளது. கோவையில் மத்திய சிறை காவலர்களை தாக்கிவிட்டு தப்ப முயற்சி செய்ததாக இரு சிறை கைதிகள் மீது வழக்கு பதிவு தொடரப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் தகர கொட்டகையில் இருந்து ரயில் என்ஜின் மீது குதித்த நபர் மின்சாரம் பாய்ந்து பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை போலீஸ் போக்குவரத்து பிரிவின் உதவி எண்ணிற்கு நேற்று வாட்ஸ்அப் மூலம் பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. அதில் இரண்டு ஐஎஸ்ஐ பயங்கரவாதிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் பிரதமர் மோடியை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். டெல்லியில் காதல் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அம்மாவை மகன் கொலை செய்துள்ளார். நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஸ்டைலான பிரபலங்களின் பட்டியலில் இந்தியாவின் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். மம்தா பானர்ஜியின் அதிரடி பேச்சால் அலறும் இந்தியா கூட்டணி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஐஎன்எஸ் துஷில் போர்க்கப்பல் ஒன்பதாம் தேதி இந்திய கடற்படையில் இணைக்க உள்ளதாக தகவல் வந்துள்ளது. வங்கதேசத்தில் ஹிந்து கோவிலில் இருந்த சிலையை மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்தனர். இதுகுறித்து போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான தேவாலய திறப்பு விழா பாரிஸில் குவிந்த உலகத் தலைவர்கள் ட்ரம்ப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காதலுக்கு வயதில்லை என்று சொல்வதுண்டு, அது மீண்டும் ஒரு முறை உண்மையாகியுள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தை சேர்ந்த நூறு வயது கடந்த காதலர்கள் திருமணம் செய்து கொண்டு தம்பதியினராகியுள்ளனர். இந்த திருமணம் தற்போது கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உச்சத்தில் பிட்காயின் மதிப்பு, ட்ரம்ப் ஆதரவு காரணமா முதலீடு செய்து கோடீஸ்வரர் ஆக முடியுமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது.
தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் ரஜினிகாந்த். இவர் வரும் பனிரெண்டாம் தேதி தனது எழுபத்து நான்காவது பிறந்தநாளை கொண்டாட உள்ளார். அதன்படி பிறந்த நாளுக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் ரசிகர் ஒருவருக்கு மறக்க முடியாத பரிசு வழங்கியுள்ளார். நடிகர் அஜித் குமார் விடாமுயற்சி திரைப்படத்திற்கான டப்பிங் பணிகளை முடித்துள்ளார். மங்காத்தா திரைப்படத்துக்கு பின் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் இணைந்து விடாமுயற்சியில் நடித்துள்ளதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார். இன்று காலை டெல்லியில் தொழிலதிபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகர்கோவிலில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் கன்னியாகுமரி மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரிந்த உதவி பெண் சொற்பொறியாளர் மற்றும் அவரது கணவருக்கு தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கோவை பள்ளி மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்று கூறி தலைமை ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி உயர்நீதிமன்றத்தில் தலைமை ஆசிரியர் மனு தாக்கல் செய்தார். தலைமை ஆசிரியர் மீதான போக்சோ வழக்கை ரத்து செய்ய மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெலிங்டன் டெஸ்டில் அட்கின்சன் ஹாட்ரிக் சாதனை கை கொடுக்க இங்கிலாந்து அணி வெற்றி பெற காத்திருக்கிறது. புரோ கபடி லீக்கில் யூபி யோத்தாஸ், தெலுங்கு டைட்டன்ஸ் அணிகள் வெற்றி பெற்றது. ஐஎஸ்எல் கால்பந்து போட்டியில் சென்னை அணியை ஈஸ்ட் பெங்கால் எஃப்சி வீழ்த்தியது. இலங்கைக்கு எதிரான டெஸ்டில் மூன்றாம் நாள் முடிவில் தென்னாப்பிரிக்கா இருநூற்று இருபத்தோரு ரன்கள் எடுத்து முன்னிலையில் உள்ளது. ஹுண்டாய் நிறுவனத்தை தொடர்ந்து மாருதி சுசுகி நிறுவனமும் ஜனவரி ஒன்று முதல் தங்கள் கார்களின் விலையை இந்தியாவில் உயர்த்தப்போவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குளிர் பானங்கள், சிகரெட், புகையிலை போன்ற பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை அதிகரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று பதினைந்து ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக டிசம்பர் பத்து முதல் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.